பல பகுதிகளில் வழமைக்கு திரும்பிய மின் விநியோகம். எரிவாயு விலை திருத்தம் குறித்து வெளியான அறிவிப்பு. மாகாண சபை தேர்தல் தொடர்பில் அரசியல் கட்சிகளுடன் பேச்சு. தேவையான நிதியை பெற்றுள்ளதாக கூறும் தேர்தல்கள் ஆணைக்குழு. கரீபியன் கடலில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், விடுக்கப்பட்ட சுனாமி எச்சரிக்கை. யாழ்ப்பாணத்திற்கு வந்திறங்க போகும் புதிய விமானங்கள், வெளியான அறிவிப்பு. சீன நிலச்சரிவில் முப்பது பேர் மாயம், தேடும் பணி தீவிரம். சுகாதாரத்துறையில் நிலவும் வெற்றிடங்களை பூர்த்தி செய்வதற்கு அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ நடவடிக்கை. அரச மாளிகையிலிருந்து வெளியேற மஹிந்தவுக்கு இறுதி எச்சரிக்கை விடுப்பு. நாடளாவிய ரீதியில் பல இடங்களில் மின் விநியோகம் மீண்டும் வழமைக்கு திரும்பியுள்ளது. கொழும்பு தேசிய வைத்தியசாலை உள்ளிட்ட சில முக்கிய இடங்களுக்கான மின் விநியோகம் தற்போது வழமைக்கு திரும்பியுள்ளதாக மின்சார சபை அறிவித்துள்ளது. மேலும் கொழும்பு பதிமூன்று உள்ளிட்ட மேலும் பல பகுதிகளில் மின்சார விநியோகம் மீண்டும் வழமைக்கு திரும்பியுள்ளது. நாடளாவிய ரீதியில் இன்று காலை பதினொன்று பதினைந்து மணி முதல் ஏற்பட்ட மின்தடை காரணமாக நாடளாவிய ரீதியில் பொதுமக்கள் பல்வேறு சிரமங்களுக்கு உள்ளாகினர். இந்நிலையில் கொழும்பு தேசிய வைத்தியசாலை, அம்பத்தளை நீர் சுத்திகரிப்பு நிலையம், பியகம, சபுகஸ்கந்த உள்ளிட்ட பல முக்கியமான இடங்களில் மின் விநியோகம் மீண்டும் வழமைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிப்ரவரி மாதத்துக்கான எரிவாயு விலை திருத்தத்துக்கு நிதி அமைச்சின் ஒப்புதல் இன்னும் கிடைக்கவில்லை என்று லிட்ரோ நிறுவனம் தெரிவித்துள்ளது. எரிவாயு விலை திருத்தம் தொடர்பான பரிந்துரைகள் இந்த மாதத்தின் முதல் வாரத்தில் நிதி அமைச்சின் ஒப்புதலுக்காக சமர்ப்பிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. உலக சந்தை எரிவாயு விலைக்கு ஏற்ப நாட்டின் எரிவாயு விலைகள் மாதந்தோறும் திருத்தப்பட்டு ஒவ்வொரு மாதமும் நான்காம் தேதி அறிவிக்கப்படுகின்றன. இந்த நிலையில் எரிவாயு விலை திருத்தம் தொடர்பான அனைத்து பரிந்துரைகளும் ஏற்கனவே நிதி அமைச்சிற்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சின் ஒப்புதல் இல்லாமல் அதை அறிவிக்க முடியாது என்றும் நிறுவன வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. அத்தோடு அடுத்த வாரத்துக்குள் எரிவாயு விலை திருத்தம் தொடர்புடைய பரிந்துரைகள் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. இவ்வாறானதொரு பின்னணியில் கடந்த சில மாதங்களாக எரிவாயு விலையில் எந்த மாற்றமும் இல்லை என்பதுடன் உலக சந்தையில் எரிவாயு விலைகள் அதிகரித்த போதிலும் மக்கள் சிரமங்களை எதிர்கொள்ளாத வகையில் எரிவாயு விலையை மாற்றாமல் பராமரிக்க முடிவு செய்ததாக லிட்ரோ நிறுவனம் முந்தைய விலை திருத்தங்களில் சுட்டிக்காட்டியிருந்தது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு புதிதாக வேட்புமனுக்களை கோர உள்ளதால் ஆரம்பத்தில் இருந்து தேர்தலுக்கான பணிகளை முன்னெடுக்க வேண்டும். தேர்தல் பணிகளுக்கு தேவையான நிதி திரைசேரியால் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆகவே நிதி நெருக்கடி ஏதும் ஏற்படாது. உள்ளூராட்சி அதிகார சபைகள் சட்ட மூலம் தொடர்பில் உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மனு மீறல்கள் தாக்கல் செய்யப்பட்டு தற்போது அவை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளன.
உயர்நீதிமன்றத்தின் தீர்மானத்தை அடிப்படையாக கொண்டே உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வாக்கெடுப்பு திகதியை நிர்ணயிக்க முடியும். வேட்புமனுக்கள் தாக்கல் செய்வதற்கும் தேர்தல் பிரசாரங்களை மேற்கொள்வதற்கும் போதுமான கால அவகாசம் வழங்கப்பட வேண்டும். ஆகவே உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டவுடன் உறுதியான தீர்மானத்தை எடுக்க முடியும். மாகாண சபை தேர்தல் சட்டத்தில் காணப்படும் சிக்கல்களுக்கு தீர்வு காண வேண்டிய பொறுப்பு நாடாளுமன்றத்துக்கு உண்டு என்பதை தொடர்ச்சியாக வலியுறுத்தியுள்ளோம். தேர்தல் முறைமை தொடர்பாக நாடாளுமன்ற தெரிவுக்குழுக்களில் கலப்பு தேர்தல் முறைமை குறித்து பல பரிந்துரைகளை முன்வைத்துள்ளோம். கால வரையறையின்றி பிற்போடப்பட்டுள்ள மாகாண சபை தேர்தலை வெகு விரைவில் நடத்த வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உறுதியாக உள்ளோம். எதிர்வரும் காலங்களில் அரசியல் கட்சிகளுடன் மாகாண சபை தேர்தல் குறித்து பேச்சில் ஈடுபட உள்ளோம். மாகாண சபை தேர்தல் குறித்து சகல அரசியல் கட்சிகளும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும். காணப்படும் சட்ட சிக்கல்களுக்கு தீர்வு கண்டு மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்தும் சூழலை ஏற்படுத்திக் கொடுக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கும் நாடாளுமன்றத்துக்கும் உண்டு. கரீபியன் கடலில் நேற்று மாலை ஏழு தசம் ஆறு ரிக்டர் அளவிலான சக்தி வாய்ந்த நில அதிர்வு ஏற்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நில அதிர்வு பத்து கிலோமீட்டர்கள் ஆழத்தில் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹோண்டுராஸ் வடக்கில் உள்ள கேமன் தீவுகளில் கடற்கரையிலிருந்து சுமார் இருநூற்றி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் நில அதிர்வு ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து பல நாடுகளுக்கு ஆழிப்பேரலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே நில அதிர்வினால் உருவான அபாயகரமான ஆழிப்பேரலை அலைகள் கேமன் தீவுகள், Jamaica, Cuba, Mexico, Honduras, Bahamas, Belize, Haiti, Costa Rica, Panama, Nicaragua மற்றும் குவாத்தமாலா ஆகிய நாடுகளின் கடற்கரைகளில் மையத்தில் இருந்து அறுநூற்றி இருபது மைல்களுக்கு ஏற்பட வாய்ப்புள்ளதாக பசிபிக் ஆழிப்பேரலை எச்சரிக்கை மையம் அறிவித்துள்ளதாகவும் வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்தியாவின் மிகப்பெரிய குறைந்த கட்டண விமான நிறுவனமான இண்டிகோ ஏர்லைன்ஸ் யாழ்ப்பாணத்துக்கு மேலதிக புதிய விமானங்களை இயக்கும் திட்டங்களை அறிவித்துள்ளது. இந்த நடவடிக்கை இலங்கையின் இரண்டாம் நிலை விமான நிலையத்தில் செயற்பாடுகளை விரிவுபடுத்துவதற்கான ஒரு மூலோபாய மாற்றத்தை குறிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை குறித்த விமானம் தென்னிந்தியாவுக்கும் இலங்கையின் வடக்கு மாகாணத்துக்கும் இடையிலான விமான இணைப்பை மேம்படுத்தும் என்றும் நேரடி விமானங்கள் பயணிகளுக்கு மிகவும் வசதியான மற்றும் நேரத்தை மிகுதப்படுத்தும் பயண வசதியை வழங்கும் என்றும் குறிப்பிடப்படுகின்றது. இந்நிலையில் பெங்களூருக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடையே நேரடி விமானங்களுக்கான அதிகரித்து வரும் பயணிகளின் தேவையை மையமாக கொண்டு அண்மையில் வடக்கு ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகனுடன் இண்டிகோ ஏர்லைன்ஸ் பிரதிநிதிகள் சந்திப்பொன்றை மேற்கொண்டிருந்தனர். தற்போது சென்னையிலிருந்து மட்டுமே யாழ்ப்பாணத்துக்கு விமானங்கள் இயக்கப்படுகிற நிலையில் இரண்டு நகரங்களுக்கு இடையில் ஏராளமான மக்கள் பயணம் செய்கிறார்கள். இதில் இருபத்தையாயிரத்துக்கும் மேற்பட்ட வருடாந்த யாத்ரீகர்கள் மற்றும் வணிக மற்றும் ஓய்வு நோக்கங்களுக்காக பயணிக்கும் மற்றவர்களும் அடங்குவர். இருப்பினும் நேரடி இணைப்பு இல்லாததால் பல பயணிகள் சென்னை அல்லது கொழும்பு வழியாக பயணிக்க வேண்டியுள்ளது. இதனால் பயண நேரம் அதிகமாவதுடன் கூடுதல் செலவுகளும் ஏற்படுகின்றன. இவ்வாறானதொரு பின்னணியில் இண்டிகோவின் பெங்களூரு யாழ்ப்பாண நேரடி சேவை இந்த சவால்களை தீர்க்கும் என்றும் நேரடி விமானங்கள் அதிக நேரத்தை செலவழிக்கும் பயணத்தை குறைக்கும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. இண்டிகோ தற்போது இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே வாராந்தம் ஐம்பத்தி நான்கு விமானங்களை இயக்குவதுடன் இந்த விமான நிறுவனம் பெங்களூரு, சென்னை, ஹைதராபாத் மற்றும் மும்பையை கொழும்புடன் இணைக்கிறது.
சீனாவின் தென்மேற்கு சிச்சுவான் மாகாணத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவில் பத்து வீடுகள் மண்ணுக்குள் புதையுண்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குறித்த வீடுகளில் வசித்து வந்த சுமார் முப்பது பேரை தேடும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜூலியன் கவுண்டியில் உள்ள ஒரு கிராமத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவை தொடர்ந்து அவசரகால மேலாண்மை அமைச்சகம் தீயணைப்பு வீரர்கள் உட்பட நூற்றுக்கணக்கான மீட்பு பணியாளர்களை அனுப்பியது. இரண்டு பேர் மீட்கப்பட்டுள்ளதுடன் மேலும் சுமார் இருநூறு பேர் இடம்பெயர்ந்துள்ளனர் என்று மாநில ஒளிபரப்பாளர் தெரிவித்துள்ளார். தற்போது சுகாதாரத்துறையில் ஏற்பட்டுள்ள பணியாளர்களின் பற்றாக்குறை காரணமாக வைத்தியசாலைகளை நடத்தி செல்வதில் சிக்கல் நிலை ஏற்ப கடந்த காலங்களில் ஆட்சேர்ப்பு மேற்கொள்ளப்படாமையும் நாட்டில் நிலவிய பொருளாதார நெருக்கடி காரணமாக பல வைத்தியர்கள் வெளிநாடு சென்றமையுமே இதற்கு வழிவகுத்த பிரதான காரணங்களாகும். சுகாதார சேவையில் சிக்கலின்றி முன்னெடுத்து செல்வதற்கு சுமார் இரண்டாயிரத்து எண்ணூறு விசேட வைத்தியர்கள் தேவைப்படுகின்ற போதிலும் நாட்டில் தற்போது இரண்டாயிரம் விசேட வைத்தியர்களே உள்ளனர். அத்துடன் இருபதாயிரம் வைத்தியர்கள் தேவையாக உள்ள போதிலும் நாட்டில் தற்போது சுமார் பதினேழாயிரம் வைத்தியர்களே உள்ளனர். சுகாதாரத்துறையில் நிலவும் வெற்றிடங்களை நிரப்புவதற்காக அடுத்த மாதத்துக்குள் மூவாயிரத்து ஐநூறு தாதியர்களையும் தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறு குடும்ப நல சுகாதார சேவை அதிகாரிகள் உள்ளிட்ட அவசியமான பல சுகாதார பணியாளர்களை நியமிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. அதே நேரம் கடந்த காலங்களில் நாட்டை விட்டு வெளியேறிய விசேட வைத்தியர்கள் உள்ளிட்ட சகல வைத்தியர்களும் மீண்டும் நாடு திரும்ப வேண்டும் என கோரிக்கை விடுப்பதாகவும் அவர்களது சேவை நாட்டுக்கு அவசியமாகிறது. அரசாங்க மாளிகையிலிருந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வெளியேற வேண்டும் என்பதையே நாட்டு மக்கள் விரும்புகின்றனர் எனவும், எனவே சட்ட நடவடிக்கைக்கு செல்வதற்கு முன்னர் அவர் வெளியேறினால் நல்லது எனவும் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறியதாவது: முன்னாள் ஜனாதிபதிகள் மூவர் அரசாங்க வதிவிடங்களை கையளித்து விட்டனர். இன்னும் மூவரை கையளிக்க வேண்டியுள்ளது. அவற்றை கையளிக்குமாறு அறிவுறுத்திவிட்டோம். எனவே மனச்சாட்சியின் பிரகாரம் கௌரவமாக வெளியேறுவதற்கு வாய்ப்பளிக்கப்பட்டுள்ளது. ஆனால் முடிந்தால் வெளியேறுங்கள் என மஹிந்த ராஜபக்ச சண்டித்தனம் காட்டிக் கொண்டிருக்கின்றார். சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு முன்னர் பொது நிர்வாக அமைச்சிடம் அரசு வீட்டை கையளித்துவிட்டு வெளியேறினால் சிறப்பு. மஹிந்த ராஜபக்ச வெளியேற வேண்டும் என்பதையே நாட்டு மக்களும் விரும்புகின்றனர். கடிதம் தான் வேண்டுமெனில் அதுவும் அனுப்பி வைக்கப்படும் என்றார்.